பிரைட் ஆயிரும் ராத்திரிக்கு. அவங்க இருந்தால் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என் கேண்டீன் உணவு சொன்னேன். அப்படியா? இங்கேயும் கேண்டீன் இருக்குல்ல. ஐம்பத்தஞ்சு ரூபா மீன் குழம்பு சாப்பாடு. சைவ சாப்பாடு ஐம்பது ரூபா, மீன் குழம்பு சாப்பாடு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. மீன் குழம்பு, சால மீன், ரசம், மோர் தருவாங்க, சாதம். Hundred what. ஆமாம் ஆமாம். அவங்க இருந்தால் அது ஒரு ஜாலி தான். இருக்கிறப்ப திட்டிக்கிட்டே இருப்பேன். போன பிறகு தான் கஷ்டம் தெரியும். இலவசமா? இங்கே இலவசமாக தரலையே. ரேட்டு மட்டும் கம்மியாக்கி வச்சுருக்காங்க. அம்மா சமையல். டிபியில் எங்கள் அம்மா ஃபோட்டோ இருக்கும், மஞ்சள் கலர் சேரீ கட்டி. அம்மா சமையல், அம்மா சமையல். சிந்து மாட்டை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. எங்கள் காவல் கேண்டீன். ஓ அப்படியா? நான் தான் பேர் அப்படி வச்சுருக்கேன். நான் தான் வீடியோ போடுதேன். இன்னைக்கு டிபி மாற்றிடுவேன். எங்கே போனாங்க தேரில் ஆளே காணோம். புரியலை, என்ன கமெண்டு போட்டிருக்கீங்கன்னு தெரியலையே. எங்கள் அக்கா சொன்னேன். சிந்துவா பாவம், அவங்க மகளுக்கு காய்ச்சல்.
ஒரு தோசை கேட்டால் தப்பா? ஏன் என்னாச்சு? மறுபடியும் கிச்சன் டூரில் சாப்பிட்டது செரிமானம் ஆகணும்ல, அதான் கொஞ்சம் சீரகம், சோம்பு, முக்கியமானது வந்து மிளகு. ஹாய் குமார். ஒரு ஏலக்காய்.